பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவை வரவேற்க சென்னை விமான நிலையத்தில் பாஜக நிர்வாகிகள், கூட்டணி கட்சியினர் திரண்டிருக்கிறார்கள். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சடையாண்டி வழங்க கேட்கலாம். சடையாண்டி, வணக்கம். தேர்தல் நெருங்க இருக்கக்கூடிய சூழல்ல பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவினுடைய தமிழக வருகை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது, என்னென்ன நிகழ்வுகள் அவர் கலந்துக்க இருக்கார்?
நிச்சயமா ஸ்ரீராம், இன்னும் சிறிது நேரத்துல வந்து பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா சென்னை விமான நிலையம் வர இருக்கிறார். டெல்லியிலிருந்து தனி விமானம் மூலம் சென்னை விமான நிலையம் வந்து இங்கிருந்து என் மண் என் மக்கள் நடை நடைபயணத்தினுடைய அந்த நிறைவு விழாவிலும் பங்கேற்கிறாரு. அது மட்டுமல்லாம மின்டில் நடைபெறக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்திலையும் அந்த ஜே பி நட்டா கலந்து கொள்கிறார். பொதுக்கூட்டம் நிறைவடைந்ததற்கு பிறகு அருகில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் கூட்டணி கட்சிகளுடைய தலைவர்களுடன் ஒரு முக்கியமான ஒரு ஆலோசனையை மேற்கொள்ள இருக்கிறார். அவரை வரவேற்பதற்காக சென்னை விமான நிலையத்திற்கு நிறைய கூட்டணி கட்சி தலைவர்கள் வந்த வண்ணம் இருக்கின்றனர். பாஜக தமிழ்நாட்டினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள், அது மட்டுமல்லாமல் வானதி ஸ்ரீனிவாசன், நயினார் நாகேந்திரன் போன்ற பாஜகவினுடைய மூத்த நிர்வாகிகள் இங்கு வந்த வண்ணம் இருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஜான் பாண்டியன், புதிய நீதி கட்சியினுடைய தலைவர் ஏ சி சண்முகம் போன்ற கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் தொடர்ந்து இங்கு அவரை வரவேற்பதற்காக வந்த வண்ணம் இருக்கின்றனர். இங்கு வந்ததற்கு பிறகு சரியாக ஐந்து இருபது மணிக்கு சென்னை விமான நிலையம் வருகிறார். இங்கு வந்ததற்கு பிறகு இங்கிருந்து வாகனம் மூலம் சாலை மார்க்கமாக மின்டில் தங்க பாதையில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு பகுதியில வந்து எண்மண் எண் மக்கள் பயணத்தினுடைய பயணத்தை தொடங்க இருக்கிறார். அது முடிந்ததற்கு பிறகாக அங்கேயே நடைபெறக்கூடிய ஒரு பொதுக்கூட்டத்தில் பங்கேற்கிறார். பொதுக்கூட்டம் முடிந்ததற்கு பிறகாக அருகில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் தங்கி அங்கு இருக்கக்கூடிய அங்கு பாஜகவினுடைய மூத்த நிர்வாகிகள், கூட்டணி கட்சி தலைவர்களோடு ஒரு முக்கிய ஆலோசனை மேற்கொள்ள இருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் வரக்கூடிய சூழ்நிலையில் அவர் இங்கு வந்திருப்பது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு வரவேற்பாக தான் இது பார்க்கப்படுகிறது. ஸ்ரீராம்.
கண்டிப்பா சடையாண்டி, விவரங்களை கொடுத்தீங்க, நன்றி. தொடர்ந்து செய்தியாளர் கோகுல் இணைகிறார், அவரிடம் பேசலாம். கோகுல், இந்த இன்றைய தினம் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா வந்து அந்த எண்மண் எண் மக்கள் பாத யாத்திரை தொடர்பான நிகழ்வுகளையும் பொதுக்கூட்டங்களையும் பங்கெடுத்த இருக்கிறார். யாரெல்லாம் பங்கெடுத்துக்க இருக்காங்க, எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இது பார்க்கப்படும்?
எண்மண் எண் மக்கள் இந்த பாத யாத்திரையை வந்து பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை வந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதி வாரியாக இந்த பாத யாத்திரை மேற்கொண்டு வருகிறார். இன்று சென்னையில இருநூறாவது சட்டமன்ற தொகுதியான துறைமுகம் தொகுதியில இந்த பாத யாத்திரை நடைபெற இருக்கிறது. சென்னையில பாத யாத்திரையாக செல்வதற்கு காவல்துறை ஏற்கனவே அனுமதி மறுத்திருக்காங்க. தற்பொழுது இன்னும் சற்று நேரத்தில் இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரையில வந்து பாஜகவுடைய தேசிய தலைவர் ஜே பி நட்டா கலந்து கொள்ளக்கூடிய பொதுக்கூட்டம் நடைபெற இருக்கிறது. யாத்திரைக்கு ஏற்கனவே அனுமதி மறுத்திருக்க நிலையில் தடையை மீறி யாத்திரை செல்வதற்கு பாஜகவினர் முடிவு செஞ்சிருக்காங்க. குறிப்பாக இந்த மின்ட்டு தெருவில் தங்க சாலையில் இருக்கக்கூடிய இந்த சாலையில இந்த யாத்திரையானது நடைபெற இருக்கிறது. ஏறக்குறைய ஒரு அரை கிலோமீட்டர் அரை கிலோமீட்டருக்கு மேலாக பாத யாத்திரையாக ஜே பி நட்டாவோடு பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை மற்றும் எல்முருகன் உள்ளிட்ட பாஜகவுடைய மூத்த நிர்வாகிகள் இந்த யாத்திரையில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். அதன் பின்பு பொதுக்கூட்டமானது நடைபெற இருக்கிறது. பொதுக்கூட்டத்திற்கான ஏற்பாடுகள் இந்த சாலையிலேயே செய்யப்பட்டிருக்கிறது. தடையை மீறி இது போன்ற ஒரு யாத்திரையை நடத்த இருப்பதால் காவல்துறையிலும் அதிக அளவில் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே போக்குவரத்து நெரிசல், சட்ட ஒழுங்கு பிரச்சனையை காரணம் காட்டி காவல்துறை வந்து இந்த பாத யாத்திரைக்கு அனுமதி மறுத்திருக்கக்கூடிய நிலையில தற்பொழுது காவல்துறை அனுமதியை மீறி இந்த சாலையில ஏறக்குறைய ஒரு அரை கிலோமீட்டருக்கு மேலாக இந்த யாத்திரை நடைபெறும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஜே பி நட்டா வந்தவுடன் இந்த யாத்திரையானது தொடங்க இருக்கிறது. யாத்திரையாக வந்து அதன் பின்பு இதே சாலையில் நடைபெறக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்ள இருக்கிறார். இந்த சாலையில் இருக்கக்கூடிய ஒரு ராமர் கோயிலில் அதற்கு முன்பாக அவர் சாமி கும்பிடுவதற்கான ஏற்பாடுகளும் செய்யப்பட்டிருக்கிறது. கோயிலில் சாமி கும்பிட்டதற்கு பின்பு அங்கிருந்து யாத்திரையாக வர இருக்கிறார். யாத்திரையை காவல்துறை அனுமதி மறுத்திருக்கிற நிலையில் தடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காவல்துறை இந்த பகுதி முழுவதுமே குவிக்கப்பட்டிருக்காங்க. வேறு எந்த பகுதியிலும் போக்குவரத்து நெரிசல் இல்லாமல் இருப்பதற்கான போக்குவரத்து மாற்றங்களும் செய்யப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் ஜே பி நட்டா வந்தவுடன் அவர் அங்கிருந்து சாலை மார்க்கமாக இந்த நிகழ்வு நடைபெறக்கூடிய இடத்திற்கு வர இருக்கிறார். ஸ்ரீராம்.
கண்டிப்பா கோகுல், நீங்க தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க. அடுத்ததாக செய்தியாளர் வேல்முருகன் இணைகிறார், அவரிடம் பேசலாம். வேல்முருகன், நீங்க இருக்கக்கூடிய தங்கசாலை பகுதியில என்னென்ன ஏற்பாடுகள் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டாவை வரவேற்கிறதுக்காக அந்த கட்சி நிர்வாகிகள் தரப்புல செய்யப்பட்டிருக்கு? பாதுகாப்பு ஏற்பாடுகள் எந்த அளவுல இருக்கு?
ஸ்ரீராம், குறிப்பாக நாம நின்று கொண்டு இருக்கக்கூடிய இடம் வந்து தற்போது தடையை மீறி ஜே பி நட்டா மற்றும் அண்ணாமலை யாத்திரை செய்வதற்கு வந்து இந்த இடத்துல தான் பயணத்தை தொடங்க போறாங்கன்னு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக இங்க இருக்கக்கூடிய குறிப்பாக இங்க ராமர் கோயில் இருக்கிறது. இந்த பகுதியிலிருந்து சரியாக ஐநூறு மீட்டர் தொலைவில் தற்போது இந்த யாத்திரை செல்வதற்கான அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வந்தாலும் கூட இங்கே தற்போது சற்று முன்னதாக கூட ஏராளமான பொதுமக்கள் இங்கே இருந்தாங்க. அவங்களை வந்து போலீசார் வந்து அகற்றி கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை பார்க்கிறோம். கிட்டத்தட்ட ஆயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் இந்த பகுதியில இருந்த நிலையில அவர்கள் அனைவரையுமே தற்போது இந்த பகுதியிலிருந்து வெளியேற்றக்கூடிய பணிகள்ல காவல்துறையினர் ஈடுபட்டிருக்கிறார்கள். குறிப்பாக சென்னையினுடைய பல பகுதிகளில் போக்குவரத்து பாதிப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருப்பது என்ற காரணத்தை கூறி யாத்திரைக்கு முழுமையாக தடை என்பது விதிக்கப்பட்ட நிலையில தற்போது காவல்துறையினர் இந்த பகுதியில தொடர்ச்சியாக பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். ஆயிரத்திற்கும் மேற்பட்ட போலீசார் வந்து இந்த பகுதியில பாதுகாப்பு பணியில ஈடுபடக்கூடிய காட்சிகளை பார்க்கிறோம். இந்த இடத்துல குறிப்பாக இன்று யாத்திரை நடத்துவதற்கு தடை என்பது விதிக்கப்பட்டிருக்கிறது. பொதுமக்கள் யாரும் இந்த பகுதிக்கு வரக்கூடாது என்று பொதுமக்களுக்கு அனுமதி இருந்தாலும் கூட இந்த பகுதியில கட்சியினர் யாரும் வரக்கூடாது என்று தற்போது உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பொதுக்கூட்டம் நடைபெறக்கூடிய அந்த மேடை பகுதியில கிட்டத்தட்ட இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்டோர் அமரக்கூடிய வகையில ஏற்பாடுகள் செய்யப்பட்டாலும் கூட இந்த பகுதியிலிருந்து தான் தற்போது யாத்திரை தொடங்கும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. காவல்துறையை பொறுத்தளவிற்கு தொடர்ச்சியாக
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி வேல்முருகன்.